அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம ஹோல்சேல் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். Teynampet சிக்னலில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு சந்து மாதிரி ஒன்று போவோம். அந்த இடத்துல தான் இந்த ஷாப் இருக்குது. இந்த லொக்கேஷனும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறேன். இந்த இடத்துல வந்து என்னென்ன எல்லாரும் ஃப்ரைட் ஐட்டம்ஸு எல்லாமே கிடைக்கும். ஃப்ரைட் ஐட்டம்ஸு, க்ராசரி ஐட்டம்ஸு, உங்களுக்கு ஐஸ்கிரீம்ஸு எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கும். இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம்ஸ் ஆனால் எல்லாமே பல்காக தான் நம்ம வாங்கிக்கணும். 1 kg அந்த மாதிரி தான் தருவாங்க, ஹாஃப் கேஜிலாம் கிடையாது. ஐஸ்கிரீம்ஸ்லாம் வந்து 4 லிட்டர்ஸ் தான் அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். இங்கே பாருங்கள், chicken shawarma, raw meat, chicken chilli cheese, நம்ம என்ன கேட்குறோமோ அது எல்லாமே அந்த இடத்துல இருக்கும். நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, ஆடு கிடையாது. நான் போய் வாங்கினேன். ஸோ நீங்களும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், என்ன ஐட்டம்ஸ் இல்லைன்னு எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். இங்கே பெரிய பேக்கரி ஐட்டம்ஸு, நம்மளுக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். ஜாமு, ஹர்ஷீஸு, மசாலாஸ் எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும் இங்கே. இங்கே பாருங்கள், இந்த மாவு இது எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், பேண்ட்ரியில் போய் எல்லா ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பில் போடுவோம். இங்கே அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம க்யூவில் நின்று நம்ம போய் பில் போட்டுக்கணும். நம்மளுக்கு என்ன தேவையோ அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க அதுக்கு பில் போட்டு கொடுத்துருவாங்க. அதில் ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கன் நம்பர் அங்கே டிஸ்பிளேயில் வந்துடும். நம்ம போய் பில் காட்டினா அவங்க அதை நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் கவர் கொடுக்க மாட்டாங்க. போகும்போது நம்ம கவர் எடுத்துகிட்டு தான் போகணும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. எவ்வளோ கம்மியாக இருக்குமோ அவ்வளோ கம்மி தான் அந்த ஹோல்சேல் ப்ரைஸ். எங்களுக்கே இப்போ ரீசெண்டாக தான் எங்களுக்கு இது தெரிஞ்சுது. அதனால் நாங்கள் தான் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே அந்த போர்ட்லேயே போட்டிருக்காங்க எவ்வளோ ரேட்டு, இந்த சிக்கன் நக்கட்ஸு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இதை மட்டும் அந்த போர்டில் போட்டிருந்தாங்க. மற்றபடி பில் கவுண்டரில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்க சொல்லுவாங்க. இது வந்து நான் மெனு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி, நான் உங்களுக்கு இங்கே காட்டுற இந்த ஏரோ மார்க்கில் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட மெனு, கேட்லாக் எல்லாமே அதில் வந்துடும். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் வாங்கின ஐட்டம்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து சிக்கன் நகட்ஸு. இது வந்து 1 kg 299. இது வந்து சீஸ் பால்ஸு 1 kg 339. இது வந்து சிக்கன் ரோல். இது வந்து 20 பீசஸ் இதில் இருக்கும். வந்து 245. இது வந்து ஹலால் தான். எல்லாமே ஹலால் தான் சொல்லியிருக்காங்க. இது பரோட்டா 10 பீசஸ் இருக்கும். அது வந்து 71 ருபீஸு. அப்புறம் நம்ம வாங்கி அப்படியே ஹீட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் வந்து 4 லிட்டர்ஸில் தான் அவைலபிளாக இருக்கும். இது வந்து நான் வந்து மேங்கோ ஃப்ளேவரில் வாங்கியிருக்கேன். எல்லா ஃப்ளேவரும் அங்கே இருக்குது. ஐஸ்கிரீம், பட்டர் ஸ்காட்சு, வெண்ணிலா எல்லா ஃப்ளேவர்லேயும் அங்கே வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீம் ரேட்டு வந்து 330 ருபீஸ். 4 லிட்டர்ஸே நம்மளுக்கு வந்து 330 ருபீஸ்க்கு தான் கிடைக்கிது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் போடணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், லவ் யா.